ஏன் வந்து பாலா மேலே இவ்வளோ வன்மம்ன்றது தெரியல. அதாவது பார்த்தீங்கன்னா சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு வீடியோ போட்டிருந்தாங்க. இவங்களோட சேனலை பற்றி பாலா வந்து ஒரு ஃப்ராடு, அவர் செய்கிற உதவி எல்லாமே வந்து ஒரு இதுக்காக தான், அதாவது பார்த்தீங்கன்னா இதுக்கு பெரிய மாபெரும் ஒரு சுயநலம் இருக்குது, அதுவும் இல்லாமல் ஸ்கேம் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி நிறைய விஷயத்த வந்து அவர் சொல்லியிருந்தார். அதாவது பார்த்தீங்கன்னா இவங்க வச்சிருக்க ஆதாரங்களுக்கு அடிப்படையில் பார்த்தோம்னா ஒரு ஒரே ஒரு ஒன்றுமே கிடையாது. அந்த ஒரு ஏழு ஆம்புலன்ஸ் இந்த ஒரு விஷயத்தை வச்சு தான் இவங்க வந்து பேசுகிறாங்க. இந்த ஏழு ஆம்புலன்ஸ் கதையை வந்து நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். இந்த ஆம்புலன்ஸ் வந்து எப்படி பாலா உதவி செஞ்சார், அதுக்கு பின்னாடி இந்த விஷயம்லாம் நான் உங்களுக்கு உங்களுக்கு வந்து நான் தெளிவாக சொல்கிறேன். ஆனால் இந்த சிறிய விஷயத்தை வச்சுக்கிட்டு ஒருத்தனுடைய ஒரு நல்ல எண்ணத்தை வந்து கெடுக்கிறதுக்கு தான் இவங்க பண்ணுறாங்க. அதாவது புரியுதுங்களா? இதுக்கு முன்னாடி பாலா செஞ்ச உதவிகளை சிலதை பார்ப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா பாலா வந்து ஒருத்தருக்கு வந்து கறவை மாடு வாங்கி கொடுத்துருக்காரு, ரெண்டு மாடு வாங்கி கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஊனமுற்றருக்கு வந்து சைக்கிள் வாங்கி கொடுத்துருக்காரு, புரியுதுங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பங்க் கடை ஒன்று வந்து வாங்கி கொடுத்துருக்காரு, சின்ன பொட்டி கடை மாதிரி ஒன்று ரெடி பண்ணி ஒருத்தவங்க கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தா தள்ளுவண்டி கடை ஒன்று கொடுத்துருக்காரு, பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து ஸ்போர்ட்ஸ் பேக் வாங்கி கொடுத்துருக்காரு, ஸ்போர்ட்ஸ் பேக் ஒன்று வாங்கி கொடுத்துருக்காரு. ஒருத்தவங்களுக்கு வந்து லேப்டாப் வாங்கி கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து அந்த பாக்ஸிங் பண்ணுறதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இதெல்லாம் வந்து ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்துக்குள்ளே தான் இது இருக்கும். இந்த ஆட்டோ வந்து சொன்னது செகண்ட்ஸ் ஆட்டோ தான், அதுவே பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் எண்பதாயிரம்லாம் கிடைக்கும், புரியுதுங்களா? இது எல்லாமே ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்குள்ளே இருக்கிற அமௌண்ட்டை வச்சு தான் அவர் வந்து செய்கிறார், புரியுதுங்களா? அதே மாதிரி தான் இந்த ஆம்புலன்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு செகண்ட்ஸை வாங்கி அதை ரெடி பண்ணி அதை வந்து கொடுத்துருக்காரு, புரியுதுங்களா? கொடுத்தவங்க என்ன ஏமாத்திருக்காங்கன்றது அவருக்கு தெரியாது, ஏன்னா அவர் அந்த ஃபீல்டு கிடையாது, புரியுதுங்களா? கை மாற்றி விட்டவங்க இதில் என்ன பிரச்சனை இருக்குன்னு அவங்க டூப்ளிகேட் ஏதாவது பண்ணியிருக்கலாம், புரியுதுங்களா? அவர் என்னென்னா கையில் இருக்க ஒரு ரெண்டு லட்ச ரூபா வச்சு அவர் ஆம்புலன்ஸை வாங்கி பண்ணுறார். இது வரையும் ஏழு ஆம்புலன்ஸ் வாங்கிட்டாருன்னா இந்த ஏழு ஆம்புலன்ஸ் ஒரு ஆம்னியோடைய செகண்ட்ஸ் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அறுபதாயிரம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் தான் இருக்கும். அதை ரெடி பண்ணி தான் அவர் கொடுக்குறாரு. அது நல்லாவே நம்மளுக்கு தெரியுது, அது புது வண்டியே கிடையாது, புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா அவருக்கு வர அந்த ஒரு லட்ச ரூபாக்குள்ளே தான் அவர் வந்து இதை மேனேஜ் பண்ணி கொடுக்குறாரு, புரியுதுங்களா? நீங்கள் இதே வந்து லாரன்ஸு அண்ணன் வந்து செய்கிறார், பத்து டிராக்டர் கொடுத்தாரு, அதை போய் செக் பண்ண முடியுமா உங்களால்? ஏன்னா அது எல்லாமே புது வண்டி, புரியுதுங்களா? ஒருத்தவன் கஷ்டப்படுறான்னா அவனால் என்ன முடியுமோ அதை வச்சு செஞ்சு தான் அவன் வந்து மக்களுக்கு உதவி செய்கிறான். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், இதெல்லாம் ஏன் பண்ணுறான்னா இதெல்லாம் போடுறதுனால தான் இவருக்கு ஒரு ஈவெண்ட்டு கிடைக்கும், அதுக்கப்புறம் ஒரு கடை திறப்பு விழா கிடைக்கும். இதெல்லாம் ஷூட் பண்ணி அந்த இன்ஸ்டாகிராமில் போடும்போது தான் அவருக்கு வந்து பேமெண்ட் கொடுப்பாங்க. இந்த பேமெண்ட்டை வாங்கி தான் அவர் வந்து சேவிங் பண்ணி அதுக்கப்புறம் யாரெல்லாம் வந்து செலக்டிவாக தான் வந்து அவர் வந்து ஹெல்ப் பண்ணுறாரு, புரியுதுங்களா? அதாவது பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறவங்க யார் மூலியமாவது அவங்களுக்கு சொல்கிறவங்க, அதாவது பார்த்திங்கன்னா எனக்கு இந்த ஏரியாவில் வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்னு யாருன்னா சொல்லும்போது அவர் அதை போய் செய்கிறார், புரியுதுங்களா? அதாவது பார்த்திங்கன்னா சர்வதேச கைக்கூலின்றவர் வந்து பாலா கிடையாது. இந்த வீடியோ போடுறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் அவங்க தான் வந்து எந்த நோக்கத்தில் வந்து இந்த வீடியோ போட்டு பாலாவுக்கு வந்து இவ்வளோ ஒரு கெட்ட பெயரை உருவாக்குறாங்கன்றது தெரியல. உதவி செய்கிறவங்க நம்ம நாட்டில் கம்மி. அந்த உதவி செய்கிறவங்களும் இப்படியே நீங்கள் வந்து கெடுத்துட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் வந்து நாளைக்கு ஒரு நல்லவங்களுக்கு உதவி செய்யாமல் போயிடும்.